நீங்கள் இந்த இதெல்லாம் இந்த மாதிரி மரங்களை தான் அவங்க வெட்டிட்டு போகிறாங்க. இது நம்ம ஊர் நேட்டிவ், இது காட்டில் இருக்குது. அது என்ன ஆந்திரா பக்கத்தில், ஆந்திரா அந்த மலை மலைகள்லாம் நிறைய இருக்கு. ஆமாம், நம்ம இந்த பக்கம் நம்ம ஏரியாவில் கிடையாது. நம்ம ஊரில் சந்தன மரம் இருக்குது, அது கிடையாது. இப்போ நம்ம ஊரில் உள்ள சந்தன மரம் நிறைய இருக்குது. ஆனால் அதை வெட்டுறதுக்கு எங்கே ஆட்கள் வராங்க? இங்கேருந்து அவன் போகிறான், நம்ம ஆள் அங்கே போய் அடி வாங்குறான். இதான் நடந்துட்டு இருக்குது. சார், இதோ இதனுடைய பெரிய உபயோகம்னு நம்ம ஊரில் எதுவும் சொல்லப்படல.
எவ்வளோ பெருசாக பார்த்தீங்களா செம்மரம்?
நம்ம ஊரில் இதை பற்றி ஜாஸ்தி பெரிய இது இல்லை. சைனா மாதிரியான இடங்கள்ல இதை வந்து சுகருக்கு தான் யூஸ் பண்ணுறாங்க. சுகருக்கு வந்து அவங்க வந்து இதில் வந்து டம்ளர் செய்கிறாங்க, சின்ன சின்ன டம்ளர்ஸ், பாத்திரங்கள், வெசல் செய்கிறாங்க. இதில் தண்ணியை ஊற்றி வச்சாச்சு அப்படின்னா தண்ணி ரெட்டாக மாறுது அடுத்த நாள் காலையில். அதை அப்படியே எடுத்து குடிக்கிறாங்க. ஸோ ஊ ஊற வச்சு குடிக்கிறது இது இதை தான் வந்து அங்கே மருந்து. ஸோ சுகருக்கு வந்து அதான் செய்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நல்ல க்ளோஸ் கிரைன்னு சொல்லுவாங்க. அதாவது பென்சில் சீவுற மாதிரி சீவலாம் அந்த கட்டையை, ரொம்ப சாஃப்டாக இருக்கும்.
இந்த கூட போட்டோ எடுத்து நைட்டில் போட்டுருக்கேன்.
ஸோ அதனால் இது இந்த மாதிரி உ அதாவது உறுதியாக சாஃப்டாக ரெண்டையும் நல்லா டிஃப்ரென்ஷியேட் பண்ணி பார்க்கணும்.
எல்லாத்தையும் கவர் பண்ணிடுவோம். மாதம் மாதம் நீல வாக்கில் இருக்கும்.
அதனால் இது என்ன பண்ணுறாங்க, பொம்மை செய்கிறது, சின்ன சின்ன கரண்டி, யுட்டன்சில்ஸு, உட்டன் ஐட்ட ஐட்டம், சின்ன சின்ன ஐட்டங்கள் செய்கிறதுக்கு இது அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. சைனாவில் செய்கிறாங்க. நம்ம நமக்கு இதை பற்றி பெரிய எக்ஸ்பிளாட்டேஷன் பண்ணுறது இங்கே ஒரு இதே இல்லை. அதனால தான் இங்கேருந்து மரத்தை தூக்கி அங்கே ஓடுறது. ஸோ இவங்க கடத்துறதுக்கு போகிறதுக்கு காரணம், அவங்க கொண்டு போகிறதுக்கு காரணம் அதான். மற்றபடி நமக்கு நம்ம ஊரில் இதை பற்றி தெரியாதனால நம்ம இதை அவ்வளோ சீரியஸாக எடுத்துக்கிறது இல்லை. நம்ம இது ஜாஸ்தி இல்லை. ஈவன் இதை கல்டிவேட் பண்ணி அதை அறுவடை பண்ணி எடுக்கணுங்கிற கான்செப்ட் கூட நம்மகிட்ட இல்லை. நம்ம உடனே அவனை புடி, அவனை சுடு, வை, இப்படி போயிட்டு இருக்கோம். அதை மரத்தை ஒருத்தன் வெட்டுறான், சரி எப்போ நம்ம என்ன பண்ணலாம், நிறைய இடங்களில் போடுங்க, நிறைய இடங்களில் போட்டு எடுங்க. இப்போ கேரளா பக்கம் போனீங்கன்னா அந்த மலையாட்டூர்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே போனீங்கன்னா சந்தன மரம் எக்கச்சக்கமாக வச்சுருக்காங்க. அது எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறதுக்குன்னே வச்சுருக்காங்க. ஒரு பர்டிகுலர் டேஸில் எல்லாத்தையும் வெட்டி எடுத்துக்கலாம். சார் கவர்மெண்ட்டே செய்யுது. ஸோ அந்த மாதிரி பண்ணலாம். ஏதாவது ஒரு ஐடியா பண்ணாங்கன்னா உங்களுக்கு இது வந்து இதையும் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகலாம். அது நீங்கள் பார்க்கலாம். மேலே மூணு மூணு இலை இருக்கும். ஒரு இதுலேயும் சின்ன ஒரு காம்பில் மூணு இலை இருக்கும். இந்த லீஃப் கீழே கிடைக்குது, பட் எனக்கு முழு லீஃபாக கிடைக்கல. ஒத்த ஒத்த லீஃப் தான் இருக்குது. எது மஞ்சளாறு தான் பூவு. ப்ரௌனாக இருந்தால் காய் வந்துருக்கலாம் ஒரு வேளை.
காய் தான் சார்.
காய் தான் இருக்கும் உள்ளது.
மேலே இருக்கு.
இந்த இருக்குல்ல காய் கிடக்குது மரத்தில். ஆ அதான் காய். ஸோ நடுவில் ஒரு சிங்கிள் சீடு இருக்கு இல்லையா, ஒத்த விதை இருக்கு. காய் தான் அது.
ம். ம்.
இலை மாதிரி இருக்கு, ஆனால் இது காய்.
நடுவில் அமைக்க பாருங்க, அந்த இதை இருக்கும்.
அதான் வேலை. ஆனால் முளைக்கும், அப்படியே முளைக்கும்
ம்.
பட் இது இது இதெல்லாம்
பாருங்க.
இது முளைக்கும், அழகாக
க- முளைக்காது, முளைக்கும்.
முளைக்கும் சார்.
முளைக்கும். போடுங்க, முளைச்சிடும், அழகாக முளைக்கும்.
முளைக்கும். அதுக்குண்டான.
ஆனால் சான்சஸ் இல்லை.
ம்.
நம்ம ஊரில் நல்லா வரும். நம்ம இப்போ இது பண்ணுறது இல்லை, யூஸ் பண்ணுறது இல்லை யாரும்.
ஆ, ஓகே.
நம்ம செய்யலாம், போடலாம். நம்ம இப்போ
எண்பது பர்சன்ட் முளைக்கும். நைட்டில் தண்ணியில் வாளியில் ஊற போட்டுருங்க இந்த விதையை.
சார் இது வந்து இது ஒரு மரம்.
நைட்டில் தண்ணியில் ஊற போட்டு காலையில் போட்டு விட்டீங்கன்னா.